இத்தனை தேவாலயங்கள், இத்தனை பள்ளிவாசல்கள், இத்தனை கோயில்கள், உங்கள் ஜெபம், உங்கள் பூஜை, உங்கள் தொழுகை, உங்கள் அழுகை ஒரு அடி ஒரு அங்குலம் மலையை வளர்த்து காட்டுமா? நீ வெட்டிக்க, வெட்டிக்க நீ. இது விட்டலாச்சாரியார் படமில்லையின் உடன் பிறந்தார்களே, ஒரு மந்திர கொலை வைத்து மலையை வளர்ந்து விடு என்றால் வளர்வதற்கு செத்தாய். மலையற்ற நிலம் பாலைவனம், எந்த உயிரினம் வாழ்வதற்கு வாய்ப்பற்ற நிலமாக உன் தாய் நிலம் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை நீ எச்சரித்து விழித்துக் கொள்ளவில்லை என்றால் உன்னை காப்பாற்றுவதற்கு எவனும் இல்லை. எத்தனை ராமர் கோயில் திறந்தாலும் நீ சாவது சாவதுதான். ராமர் கோயில் கட்டி திறந்திருக்காரா இல்ல திறந்துட்டு கட்டுறாரா? சிரிக்காத, உண்மையிலே கட்டி முடியல. ஒரு தளம் கட்டிருக்குது. நான் சொன்னேனே 24 தேர்தல் அப்ப திறப்பாருன்னு, சரியா திறக்கிறது. ஒரு தளம் தான் கட்டியிருக்கு, மேல கோபுரம் அது செட்டு. இப்ப திறந்துட்டு கட்டுவார். உன்னை எங்க உண்டி தொலைக்கிறது? நான் உங்க எல்லாத்தையும் கேட்கிறேன், என் அருமை பெற்றோர்கள்ட்ட, தம்பி தங்கைகள்கிட்ட, உங்களை நீங்க நல்லா கற்றறிந்த சான்றோர்கள் இருக்கிற மாவட்டங்கிறாங்க. உண்மையிலே நீங்க நல்லா சிந்திச்சு பார்ப்பீங்களா? எல்லாத்தையும் யோசிப்பீங்களா? உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்க சோனியா காந்தியின் சின்னத்த மக்க, பெரியத்த மக்க, அவங்க பெரியம்மா மக்க, பொண்ணோடு போர் பொண்ணெடுத்தோர், அவர்கள் பேரன் பேத்திகள், அப்புறம் மோடியுடைய மாமன் மகள்கள், சித்தப்பா மக்கள், அமித்ஷாவுடைய அத்தமயங்கள், அவர்களெல்லாம் உங்களுக்கு உறவினர்கள், நாங்கள் அந்நியர்கள். இந்தி உங்களுக்கு தேசிய மொழி, தமிழ் உங்களுக்கு அது தமிழ். எனக்கு ரொம்ப மன வலிக்கும், தெரியாம இந்த கூட்டத்துல வந்து பிறந்துட்டியடா சீமா அப்படின்னு. நாய் நிறையா இருந்தா கூட நான் வீட்டுல சுதந்திரமா போய் நக்கி திண்டு செத்துருக்கலாம்டா, இவங்களோட பிறந்ததுக்குன்னு கூட தோணும். என்ன செய்யுது, கூட பிறந்துட்டு விட்டுட்டு போக முடியல. ஒண்ணு கேட்கிறேன் உங்ககிட்ட, சொல்லுங்க, நீங்க இந்துவாக இருந்து தமிழரானீர்களா, இல்ல தமிழராக இருந்து இந்துவானீர்களா? நீங்கள் கிறிஸ்தவர், கிறிஸ்தவர் நீங்கள் தமிழரானீர்களா, இந்த தமிழர்கள் நீங்கள் கிறிஸ்தவத்தை ஏற்றீர்களா? இஸ்லாமியராக இருந்து நீங்கள் தமிழரானீர்களா, தமிழர்கள் நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றீர்களா? மனச்சான்றை தொட்டு அல்லாமலே ஆணை, கர்த்தர் மேலே ஆணாக, பகவான் கிருஷ்ணர் மேல இல்ல உங்க ராமர் மேலே ஆணையாக சொல்லுங்க, நீங்க எது இதுல உண்மை? நீ தமிழனாக இருந்து இந்து மதத்தை ஏற்றியா, இல்ல தமிழனாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றியா, இல்லை தமிழனாக இருந்து கிறிஸ்தவனாக ஏற்றியா? நீ என்னோட வா, எனக்கு பாஸ்போர்ட் இல்ல வச்சுட்டு தரமாட்டான், நீ போ, நீ போய் இங்கிலாந்துல இறங்கு. எவனாவது ஒருத்தன் who are you என்று கேட்கும் போது ஐ ஆம் கிறிஸ்டின் ஒரு தடவை சொல்லி பாரு.
இல்ல அரபு நாட்டுக்கு போ, ஐ ஆம் இஸ்லாம் சொல்லி பாரு, சொல்லி பாரு. இல்ல நீ இந்த தானே இருக்கு கேரளா, வண்டி எடுத்துட்டு அப்படியே போய் அவரையோ அப்படின்னா ஐ ஆம் இந்து சொல்ல, ஐ ஆம் கிறிஸ்டின். அவன் மொத்தமா பாண்டி தமிழ்நாட்டுக்காரன் தமிழன் தான். உனக்கு என்னைக்கு இந்த புத்தி வரப்போகுது? இந்த பூனை இருக்குல்ல, பூனை, இந்த ஒன்று பூனை, அதுக்கு பாலை காய்ச்சி சூடா வச்சுட்டின்னு வச்சுக்க, பசியில வந்து டக்குன்னு வாய வச்சிடும். ஒரு தடவை சுற்றுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வாழ்நாளில் வெள்ளையா இருக்கிற எதுக்குமே கிட்ட வராது. ஒரு தடவை சூடுபட்ட பூனைக்கு இருக்கிற அறிவு உனக்கு ஏன் இல்லை? மான தமிழ் மக்களுக்கு ஏன் இல்லாம போயிட்டுது? எத்தனை காலத்துக்கு இதை நம்பி நம்பி ஏமாறுவ சொல்லு? மதமும் வழிபாடுமே வாழ்க்கையா? வாழ்க்கையில் வழிபாடும் ஒன்று, வழிபடுவதே வாழ்க்கை. அது எப்படி இருக்க முடியும்? நீ வழிபடு, வழிபட்டுக்கிட்டே இரு. நம்ம பாட்டனார் பாடுறார் பாருங்க வள்ளுவர், உழவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டு என்பார்க்கும் நிலைங்கிறது. மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எதுவுமே வேண்டாம் என்று இந்த பூமியில் இந்த உலகில் பற்றற்று பாசமற்று துறவனம் பூண்டு போன துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாதுங்கிற. இதை நல்லா கவனத்தில் வச்சு. தினம் கோயில போய் சாமி கும்பிடுறது, தேங்காய் கொண்டு போறது, வாழைப்பழம் கொண்டு போறது, பூ கொண்டு போறது, கரும்பு கொண்டு போறது, நெய் கொண்டு போறது, அதெல்லாம் எங்க இருந்து வந்ததுப்பா? அதெல்லாம் விளைய வச்சது நான் தான்ப்பா, விவசாயி தான். அப்படி பார்த்தா கடவுளுக்கே படைக்கிற நான் தானே பெரிய கடவுள். அதை நீ யோசிக்கணும்ல. சமூகம் என்பது என்ன? ஒத்தார் ஒத்தார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாரில் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருமகனார் தன் மறைமொழியில் சொல்றார். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும். அது என்ன ஒத்தது அறிவார்? இப்போ நான் ஒரு வேளாண் குடிமகன், நான் நெல்லை விளைய வச்சிட்டேன். அந்த நெல்லை அரிசியாக்குறதுக்கு ஒரு அறவை ஒரு எந்திரம் இருக்குது, அதை இது பண்றதுக்கு அதுக்கு ஒரு இது இருக்கு. அப்போ ஒன்றை ஒன்று சார்ந்து சார்ந்து போகுது. எனக்கிட்ட நெல் விளையுது, அவன்கிட்ட கத்தரிக்காய் விளையுது. எனக்கு நெல் விளையுது, கேரளால தேங்காய் விளையுது. எனக்கிட்ட நெல் விளையுது, அவன்கிட்ட பருத்தி விளையுது. என்கிட்ட நெல் விளையுது, அவன்கிட்ட தக்காளி விளையுது. அப்ப ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொண்டு ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வது. எனக்கு முடி நிறைய வளர்ந்துருது, அதை அழகுபட வெட்டி திருத்த ஒரு கலைஞன் தேவைப்படுதான். அது என்னுடைய முடி திருத்துகிற என்னுடைய சகோதரன், அவன் தேவைப்படுது என் வாழ்க்கையில. எனக்கு துணி தச்சு தர எனக்கு பருத்தி இருக்கு, அதை நூலாக்கி ஆடையாக செய்ய ஒருத்தன் தேவைப்படுறான். அவன் ஒருத்தன் அங்கே தையல் கலைஞன் தேவைப்படுறான்.
நான் விளைய வச்ச பொருளை சமைச்சு சாப்பிட பாத்திரம் தேவைப்படுது. அப்ப மண்பானையில் அந்த பாத்திரத்தை உருவாக்க அங்கே ஒரு தொழில்நுட்ப கலைஞன், ஒரு கலைஞன் தேவைப்படுறான். ஒவ்வொருத்தனை சார்ந்து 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 வாழ்வதுதான் வாழ்க்கையா இருக்கிறது. ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தார் வைக்கப்படுங்கிறான். இப்படி ஒருங்கிணைந்து வாழ்வதற்கு பெயர்தான் சமூகம். அதை விட்டுவிட்டு நாங்கெல்லாம் இந்து. அன்னைக்கு பாக்குறேன் திருநெல்வேலியில இந்து பாதுகாப்பு மாநாடு. மோடி ஆட்சியில கூட இந்துக்கு பாதுகாப்பு இல்லை. இந்துவை யாற்றிருந்து பாதுகாக்கப்படுற? இந்துகிட்ட இருந்துதான். யாருக்கு என்ன பிரச்சனை? இவங்க பாலிசி என்ன சொல்லு? சரி, உன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு, உன்னுடைய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி, உன்னுடைய பொலிட்டிக்கல் பாலிசி சொல்லு. சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு. எதை மாற்று கருத்து இருக்கா? இல்லை. போனஸு, சலுகை, மானியம், இலவசம். இதை தவிர ஏதாவது நலத்திட்டங்களை அரசு அறிவிச்சது உண்டா 60 ஆண்டுகளா? இல்லை. இவ்வளவுதான். இது இந்த திராவிட மாடல். குஜராத் மாடல் ஒன்று இருக்கு. அது என்ன தெரியுமில்ல? என்னது? பசுமாடு, பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், பாரத மாதாக்கு ஜெய். இதை தவிர வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது இருக்கா?